வணக்கம் நண்பர்களே. உங்கள் பாத்திரம் எதனால் நிரப்பப்படுகிறது? உங்கள் பாத்திரம் என்று நான் கூறுவது உங்களுடைய உள்ளம், மனம், பரந்து விரிந்த பிரபஞ்சத்தினுடைய ஒரு பகுதியான உங்களுடைய மூளை. இது இதை இதையெல்லாம் பாத்திரங்கள் என்று நான் உருவப்படுத்தி கொண்டு உங்களுக்கு கூறுகிறேன். எதனால் நிரப்பப்படுகிறது என்பது மிக மிக முக்கியம். நீங்கள் என்னவாக உருவாகப் போகிறீர்கள், என்னவாக உங்களை முன்னேற்றிக் கொள்கிறீர்கள், உங்களை வெளிப்படுத்துகிறீர்கள் என்பதில் ஆரம்பித்து இதில் ஏகப்பட்ட விஷயங்கள் அடங்கியிருக்கிறது. உங்கள் பாத்திரங்கள் எதனால் நிரப்பப்படுகிறது என்ற வாசகம் மிக பிரபலமான இன்று சர்வதேச அளவிலோ தேச ஒரு தேசத்தின் அளவிலோ ஒரு மிக பிரபலமான ஒரு இடத்தை பிடித்தவர்கள் எந்த துறையாக இருந்தாலும் சரி, வியாபாரமோ, வேலை செய்பவரோ, ஆலோசகரோ, மத பிரச்சாரகரோ, மோட்டிவேஷனல் ஸ்பீச்சர் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த உயரத்தை அடைவதற்கு என்னெல்லாம் தங்களை தங்களை எப்படி உருவாக்கி கொண்டார்கள். சர்வதேச புகழ் பெற்றவர்கள், தேசத்தினுடைய தத்துவியலாளர்கள், கல்வியாளர்கள், யாரை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், தங்களை இவ்வாறு உருவாக்கி கொள்ள சச்சின் டெண்டுல்கர், தெரிந்த முகங்களை சொல்கிறேன், எலான் மஸ்க் ட்விட்டருடைய சிஓ, யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், அவர்கள் எப்படி தங்களை உருவாக்கினார்கள், எதனால் தங்கள் பாத்திரங்களை நிரப்பிக் கொண்டார்கள், உங்கள் பாத்திரம் எதனால் நிரப்பப்பட்டிருக்கிறது. இது ஒன்றும் நான் சும்மா கடந்துட்டு போகிற விஷயம் அல்ல. தொடர்ந்து இந்த ஒரு விஷயத்திற்காக நான் இந்த வீடியோவில் கொஞ்சம் நல்லா கேளுங்கள். உங்கள் பாத்திரங்கள் எதனால் நிரப்பப்படுகிறது என்பதை நான் உங்களுக்கு கூறுகிறேன். அடுத்தடுத்த வீடியோக்களை விரிவாக சொல்கிறேன். ஆனால் இந்த விஷயங்களுக்காக நீங்கள் வீடியோக்கள் வர விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். நான் உங்களுக்கு உங்கள் பாத்திரங்கள் சிறப்பாக நிரம்பி நீங்கள் சிறந்த மனிதராக உருவெடுப்பதற்கான உருவெடுப்பதற்கு உருவம் எடுப்பதற்கு அத்தனை ஆலோசனைகளையும் தருகிறேன். ஆனால் இது சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுறதும், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுறதும், இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுறதும், லைக் பண்ணுறதை வச்சு தான் நான் இதை பற்றி அடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.